The Global Talk.
எமது அன்பார்ந்த global நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த மணித்தியாலங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற செய்திகளுடைய தொகுப்புகளை இப்போது பார்ப்போம். இந்த வகையிலே இன்று நாம் பேசப்போகின்ற விடயங்களின் தலைப்புகள்: காசாவில் சர்வதேச படைகள் சாத்தியமே இல்லை என்று பசுமை என்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்த இஸ்ரேல் அமெரிக்கா. பார்ப்போம் இந்த செய்தியில் இது என்ன வகையான புதிய ஏமாற்று வித்தைகள் என்று. ஈரான் அணு நிலையம் வைத்துக் கொண்டிருக்கின்றான் வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று கூறும் முழு சர்வதேசமும் இஸ்ரேலை கவனிக்க தவறிவிட்டதென்று இத்தனை நாள் வாய் பொத்திருந்த குவைத் நாடு இஸ்ரேல் மீது பாய்ந்து உள்ளது. ஒட்டகம் மேய்ப்பவனுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானமா சவுதிக்கு வழங்கி மரியாதையை குறைக்க வேண்டாம் என்று அவசரமாக அமெரிக்காவுக்கு செல்ல தயாராகும் நெத்தனியாகு போன்ற முக்கிய செய்திகளோடு இன்னும் சில செய்திகளையும் பார்ப்போம். முழுமையாக கேளுங்கள். பாலஸ்தீனத்தில், அதாவது காசா, சிரியா, லெபனான், ஜோர்தான் போன்ற நாடுகளில் பாலஸ்தீன மக்களுக்காக வேலை செய்யும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குறதுல மிகப்பெரிய நெருக்கடி தற்போது ஏற்பட்டுள்ளதாக ஒன்றுவான்னு சொல்ற அரச சார்பற்ற நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த ஒன்றுவான்னு சொன்னா என்ன தெரியுமா சகோதரர்களே? இந்த பாலஸ்தீன அகதிகளுக்கு சேவை வழங்குவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினால் United Nation Relief and Work Agency for Palestine Refugees என்று சொல்ற அரச சார்பற்ற அமைப்பு தான் ஒன்றுவா என்ற பாலஸ்தீன அகதிகளுக்கு உதவி வழங்கும் அமைப்பாகும். இந்த வகையிலே ஜோர்தான்ல இந்த அமைப்பினால் நடத்தப்பட்ட மீட்டிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் டிசம்பர் மாதங்களுக்கு மாத்திரம்தான் இந்த பிரதேசத்தில் வேலை செய்த ஊழியர்களுக்கான சம்பளம் பணம் எமது கையிருப்பில் இருக்கின்றது. ஆனால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஊதியம் வழங்க போதுமான பணம் எம்மிடம் இல்லை என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துவிட்டது. அதாவது சகோதரர், காசாவில் அகதிகளாக இருக்கின்றவர்கள் காசாவிலிருந்து வெளியே வந்து ஜோர்தான், லெபனான், எகிப்து, சிரியா, மேலும் மேற்கு கரை போன்ற பகுதிகளில் வாழும் மக்களுக்கான கல்வி, சுகாதாரம், மருத்துவம், வீட்டு உதவி, வேலை பயிற்சி மற்றும் ஆலோசனை சேவைகள் போன்றவற்றை இந்த ஊழியர்கள் செய்து வருகின்றார்கள். இவற்றில் வைத்தியர்களும் அதிகமாக வேலை பார்ப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒன்றுவா நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதாம். இன்று வரை சுமார் ஐந்து தசம் ஒன்பது மில்லியன் பாலஸ்தீன மக்களுக்கு இந்த ஒன்றுவா நிறுவனம் தொடர்ந்து சேவைகளை வழங்கி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஒன்றுவா நிறுவனத்துக்கு ஐநா உறுப்புரிமை நாடுகள் மூலம் பணம் உதவித்தொகை வழங்கப்பட்டுவது தற்போது ஒரு மந்த கதியில் இருப்பதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. அதற்கு காரணம், இஸ்ரேல் இந்த ஒன்றுவா நிறுவனத்தை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. அதாவது பாலஸ்தீனத்தில் இந்த ஒன்றுவா நிறுவனம் பக்க சார்பாக, அதாவது ஹமாஸ் போன்ற இயக்கங்களோடு இணைந்து செயற்படுகிறது என்றவாறான குற்றச்சாட்டுகளை ஐநாவில் முன்வைத்த போது கடந்த செப்டம்பர் மாதம் ஐநாவுக்கு வழங்கப்பட்ட நியூயார்க் அறிக்கையில் ஒன்றுவா நிறுவனம் தொடர்ந்து இயங்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று தெளிவான உறுதியான அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பார்த்தாங்க எப்படியாவது இந்த ஒன்றுவா நிறுவனத்தையும் முடக்கலாம் என்று. ஆனால் அதற்கு ஐநா இடம் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அரசியல் சிக்கல் ஏற்பட்டு தற்போது பண திரட்டல் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த ஒன்றுவா நிறுவனத்துக்கு ஏற்பட்டுவிட்டது. அதனால் இந்த ஒன்றுவாவுக்காக ஐநா ஆதரவு நாடுகளிடம், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளிடம் நிதி சார்ந்த உதவிகளை தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அமெரிக்கா இந்தியாவுக்கு பொருளாதார தடை விதித்திருப்பதாக ஈரான் தகவல் வெளியிட்டுள்ளது. அதாவது ஈரானுடைய எண்ணெயை இந்தியா வாங்கி போலியான ஆவணங்கள் மூலம் சர்வதேசத்துக்கு எண்ணெய் பெட்ரோல் விற்பனையை இந்தியா செய்து வருவதாக அமெரிக்கா கருத்து கூறியுள்ளது. அதாவது T R six Petro India L L P என்று சொல்ற பொருளாதார தடை பட்டியலில் சேர்த்துள்ளதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. மேற்கூறிய இந்தியாவுடைய இந்த நிறுவனம் ஈரானுடைய பெட்ரோலை சர்வதேசத்துக்கு விற்பனை செய்ய ஒரு போலியான பெயரை சட்டவிரோதமாக ஏற்படுத்தி கொண்டு மேற்கூறிய நிறுவனம் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபட்டதால் இதன் மூலம் அதிக வருமானங்களை ஈரான் பெற்றுள்ளது. இவ்வாறு பெறப்பட்ட வருமானங்கள் எல்லாம் ஈரானின் இந்த அணு திட்டங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கின்றது. ஆகவே ஈரானுடைய கச்சா எண்ணெய் சர்வதேசத்தில் விற்பனை செய்யும், அதாவது இந்த மாதிரி போலியான பெயர்களை வைத்து விற்பனை செய்த இந்த T R six Petro India என்ற நிறுவனத்துக்கு சர்வதேச ரீதியில் தடை விதித்துள்ளோம். அதாவது யாரெல்லாம் அமெரிக்காவுக்கு பயந்து கொண்டிருக்கிறாங்களோ, அமெரிக்காட்ட கடன் வாங்கிக்கிறாங்களோ, அமெரிக்காவோட ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்களோ, இவங்களெல்லாம் இந்த டி ஆர் சிக்ஸ் என்கிற இந்திய பெட்ரோல் கம்பெனிகிட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாது என்று சொல்லி இந்த நிறுவனத்துக்கு தடை விதித்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் வரை எட்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் ஈரான்கிட்ட இருந்து இந்த T R six Petro India நிறுவனம் கச்சா எண்ணெயை கொள்வன செய்து சர்வதேசத்தில் விற்பனை செய்து ஈரானுக்கு வருமானம் தேடி கொடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வாறு வந்த செய்தி மேலும் குறிப்பிடுகிறது, இந்த அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் திட்டமிடல் ஈரானுடைய இவ்வாறான பெட்ரோல் விற்பனையை ஒருபோதும் தடுக்க முடியாது என்று குறிப்பிட்டு சர்வதேச சந்தையில் சென்ற மாதங்களில் மிகப்பெரிய சாதனை, அதாவது விற்பனை சாதனை செய்துள்ளதாக ஈரானுடைய டைம்ஸ் பத்திரிகை குறிப்பிடுகிறது. அதாவது நாங்க ஒவ்வொரு நாடுகளுக்கும் வெவ்வேறு வழிமுறைகளில் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறோம், அதன் மூலம் மிகப்பெரிய வருமானத்தை சென்ற காலங்கள் அடைந்தோம். உலக நாடுகள் எதுவுமே எண்ணெய் வாங்காவிட்டாலும் சீனா மாத்திரமே எங்களோட எண்ணெயை வாங்கினா போதும், அந்த அளவு வருமானம் சீனாவிலிருந்து வருகிறது என்று உள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இந்த வகையில் ஈரான் பெட்ரோலை இந்த இந்தியாவுடைய ஒரு நிறுவனத்தை தடுத்தா கூட இதே மாதிரி எத்தனையோ ஏஜென்சிகள் ஈரான் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அதன் மூலம் அமெரிக்காவோட நேரடியாக முரண்பட முடியாத நாடுகள் எல்லாம் ஈரானிடமிருந்து ரகசியமாக பெட்ரோல் வாங்கி கொண்டு தான் இருக்கின்றது. இந்த வகையில் இலங்கைக்கு கூட சில காலங்களில் ஈரான் பெருந்தொகையான பெட்ரோலை கடனாக வழங்கி பின்னர் அதற்கான பணத்தை சில நாட்களுக்கு பிறகு இலங்கை செலுத்த முற்பட்ட போது ஈரான் அந்த பணத்தை நூறு வீதமும், அதாவது பணம் வேண்டாம் என்று இலங்கைக்கு உதவி செய்த செய்திகளை நீங்கள் நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உலகத்தில் அதிக பெட்ரோல் உற்பத்தி செய்கிற நாடுல முதலாவது நாடு வெனிசுலா, இரண்டாவது நாடு சவுதி அரேபியா, மூன்றாவது நாடு ஈரான் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு தெரியும், அண்மையில சவுதி சல்மான் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்தார். இந்த அமெரிக்காவுக்கு போனதுல முக்கியமான ஒரு நோக்கம் அமெரிக்காவோட சூப்பர் பவர் விமானம் சொல்ற எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை தாங்களும் பெற்றுக்கொள்ளணும் என்ற ஒரு கடுமையான நோக்கம் சல்மானுக்கு இருந்தது. இந்த வகையில அமெரிக்கா யாருக்குமே, அதாவது இஸ்ரேலை தவிர யாருக்குமே கொடுக்காத கொடுக்க விரும்பாத விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை சவுதி அரேபியாவுக்கு கொடுப்பதற்கான ஒப்பந்தத்தை நிறைவேற்றியுள்ளது. இந்த விஷயம் இஸ்ரேலுக்கு கடுமையான ஆத்திரம். என்னதான் சவுதியோட உள்ரங்கமான உறவு இஸ்ரேலுக்கு இருந்தாலும் எங்களுடைய வான்படைக்கு ஈக்குவலா இந்த மத்திய கிழக்கிலேயே யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இஸ்ரேலுக்கு இருக்குது. இதனால இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் சொல்ற விமானத்தை சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கிறது சம்பந்தமாக இஸ்ரேலில் உள்ள நிதி அமைச்சர் சொல்லிக்கிறாரு, ஒட்டகம் மேய்ச்சி திரிகிறவனெல்லாம் தற்போது உலகத்தில் இருக்கிற உயர்தர விமானம் வாங்கிக் கொள்வது ஆச்சரியமாகவும் காமெடியாகவும் இருக்குதுன்னு சொல்லி அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து நிச்சயமாக சவுதி சல்மானுக்கு முகத்தில் அறைந்தது போலத்தான் இருக்கும். அந்த அளவு ஒரு மட்டம் தட்டுற ஒரு கருத்து தான் இந்த கருத்து. இந்த வகையில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் சவுதி அரேபியாவுக்கு வழங்கப்படுவதை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி இந்த வருடம் இறுதிக்குள் மீண்டும் வாஷிங்டனுக்கு போய் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கிறதுக்காக நெத்தன்யாகு திட்டமிடுவதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. ஆனால் அமெரிக்காவுடைய இப்போதைய கருத்து என்னன்னு சொன்னா, சவுதி அரேபியா எங்களோட சக்தி வாய்ந்த கூட்டாளி, ஹூதிகளும் ஈரானும் சூழ்ந்து இருக்கிற காரணமாக இப்போதைக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் சவுதிக்கு வழங்குவது, அதாவது சும்மா இல்ல பணத்துக்கு விற்பது மிக அவசியம் என்று வாஷிங்டன் அறிவித்துள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் இருக்கிற புலனாய்வு பிரிவு ஒரு கருத்தொன்று சொல்லியுள்ளார்கள். அதாவது அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழங்குவது ஒரு டேஞ்சரான விஷயமாம். என்று சொன்னா சவுதி அரேபியா சீனாவோட நெருக்கமான உறவை பேணி வருவது. அதனால அமெரிக்கா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு வழங்கினா இந்த விமானம் சம்பந்தமான தொழில்நுட்ப கசிவுகள் சீனாவுக்கு செல்லும், சீனாவுக்கு சென்றால் அது ஈரானுக்கும் செல்லும் என்று அமெரிக்காவுடைய புலனாய்வு டொனால்டு ட்ரம்புக்கு ஆலோசனை வழங்கியதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. உண்மையில அதுதான் சகோதரர்களே நடக்க போகுது. இன்னும் சில நாட்கள்ல எப்படியோ சீனாக்காரனும் ஈரானும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தினுடைய தகவல்களை பிரட்டி எடுத்துருவானோ, பின்பு சீனா வெளியிடுவான் F thirty five A, F thirty five B அப்படின்னு சொல்லி இதே விமானத்தில் புதிய வேஷன்கள் எல்லாம் சீனாவினால் வெளியிடப்படும் காலம் மிக தொலைவில் கிடையாது சகோதரர்களே. குவைத் நாடு. குவைத் ஒரு நீண்ட நாளைக்கு பிறகு ஏதோ ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்காக என்று இல்லாமல் ஒரு ரியாலிட்டியான ஒரு உண்மையான கருத்தொன்றை மிக தைரியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குவைத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய ஒரு வகையான அடிமை, அமெரிக்காவுக்கு பயந்த நாடு. அப்படி இருக்கலும் இப்படி ஒரு துணிச்சலான கருத்தை குவைத் நாடு அறிவித்தது ஒரு அதிசயமாக தான் இருக்குது. அது என்ன விஷயம் என்று சொன்னா, இஸ்ரேல் தனது அணு நிலையங்கள் சம்பந்தமான சகல விடயங்களையும் சர்வதேச அணு ஆணையமான ஐ ஏ இ உடைய கண்காணிப்புக்கு உட்படுத்த வேண்டும் என்று குவைத் தூதுவர் தலால் அல் ஃபசாம் என்பவர் சர்வதேச சமூகத்துக்கு இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது உங்களுக்கு தெரியும், நேற்று முதல் நாள்லாம் அதிகமான ஊடகங்கள்ல வந்த செய்தி, ஈரான இந்த சர்வதேச நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், அடுத்தது இந்த ஐ ஏ இ சர்வதேச அணு ஆணையம் எல்லாம் மிக கடுமையாக மிரட்டி வருகிறது. அதாவது ஈரான்ட ஈரான்ட அறுபது வீதம் செறிவூட்டப்பட்ட அணு நானூத்தி எட்டு தசம் ஆறு கிலோகிராம் கையிருப்பில் உள்ளது என்று ஐ ஏ இ சர்வதேசத்துக்கு குறிப்பிட்டுள்ளது. இந்த வகையில இத்தனை கிலோகிராம ஈரான் மறைத்து வைத்திருக்குது. இந்த மறைத்து வைக்கப்பட்ட இடங்கள், அணு நிலையங்கள், அங்குள்ள ரகசியங்கள் அனைத்தும் சர்வதேச ஐஏஇயின் கண்காணிப்புக்கு கீழ் வர வேண்டும் என்று சொல்லி ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் மிக மிக கடுமையாக ஈரானை மிரட்டி வரும் செய்திகள் நேற்று மாத்திரமல்ல சகோதரர்களே, இன்று கூட Tehran Time, Mehr Agency, Al Jazeera போன்ற செய்திகளில் வெளிவந்து கொண்டு தான் இருக்குது. ஈரான் திட்ட தெளிவாக சொல்லிட்டு ஐஏஇ இருக்கிற சகல ஒப்பந்தங்களை நாங்கள் ரத்து செய்து விட்டோம், இனி எந்த தொடர்பும் கிடையாது, இந்த திட்டங்கள் பற்றி எந்த ஒரு தகவல்களும் நாங்கள் வெளியிடப் போவதில்லை அப்படின்னு சொல்லி போட்டு ரஷ்யாவோடு இது சம்பந்தமாக தீவிரமாக ஈரான் ஆலோசித்து வருவதாகவும் அணு பரிசோதனை சம்பந்தமான தொழில்நுட்பங்களை பெறுவதற்காக ரஷ்யாவுக்கு ஈரானுடைய உயர் அதிகாரிகள் சென்றிருப்பதாகலாம் தகவல்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த வகையில் ஈரானுக்கு கடும் இடைஞ்சல் கொடுக்கிற இந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் இஸ்ரேல்கிட்ட இருக்கிற அணு சம்பந்தமா எதுவும் பேசுறதில்லை. இஸ்ரேலிடம் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட அணு உலைகள் ஆங்காங்கே இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கூட இந்த சர்வதேச ஐஏ இருக்கிறார்களே இவர்களுக்கெல்லாம் இஸ்ரேலிட விஷயம் கண்ணுக்கோ காதுக்கோ புலப்படுவது கிடையாது. ஈரான் வச்சுக்கிறான், ஈரான் வச்சுக்கிறான், ஈரானுக்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஈரானை முடக்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் இந்த ஐஏஇஏ செய்து வருவது புலனாகிறது. இந்த வகையில தான் சகோதரர்களே இந்த குவைத் தூதுவர் சொல்றாரு, இஸ்ரேல்கிட்ட இருக்கிற சகல அணு நிலையங்களும் அணு திட்டங்களும் சர்வதேச அணு கண்காணிப்பகத்துக்கு வெளிப்படையாக தெளிவுபடுத்த வேண்டும். இந்த வகையில் ஆஸ்திரியாவில் நடைபெற்ற ஐஏஇ உடைய குழுவில் பேசும்போது இந்த குவைத் தூதுவர் சொல்கிறார், மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தும் அணு பரவல் தடுப்பு ஒப்பந்தமான என்பிடி என்கிற ஒப்பந்தத்தை மதித்து நடக்கின்றது. ஆனால் அதே மத்திய கிழக்கில் உள்ள இந்த இஸ்ரேல் மாத்திரம் தனது அணு நிலையங்களை ஐஏஇயின் கண்காணிப்புக்கு உட்படாமல் தொடர்ந்து மறுத்து வருகிறது. மத்திய கிழக்கில் எந்த நாடும் அணு சம்பந்தமான விடயங்களில் ஈடுபடக்கூடாது, ஆனால் இஸ்ரேலுக்கு வேறொரு சட்டம் இந்த ஐஏஇயினால் கொடுக்கப்பட்டுள்ளதா என்றவாறு ஒரு கேள்வியை தூதுவர் தலா அல் பசாம் எழுப்பியுள்ளது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். அவர் மேலும் சொல்கிறார், ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் நானூத்தி எண்பத்தி ஏழின் படி இஸ்ரேலின் அனைத்து அணு நிலையங்களும் ஐஏஇஏ பாதுகாப்பு விதிகளின் கீழ் இருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற அணு தடுப்பு சம்பந்தமான என்பிடி மகாநாட்டிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற ஐஏஇஏ உடைய பொதுக்குழு எடுத்த தீர்மானங்களில் எல்லாம் இஸ்ரேல் அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கவே இல்லை. அதாவது சொல்றார், சர்வதேச நாடுகள் எல்லாம் கூடி எடுத்த தீர்மானத்தின் போது கூட நாங்கள் எதற்கும் அடங்க மாட்டோம், நீங்கள் சொல்லும் சட்டங்களுக்கு நாங்கள் உட்பட மாட்டோம் என்றவாறு தொண்ணூத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த ஒப்பந்தங்களை இஸ்ரேல் மதிக்கவே இல்லை என்பதை அவர் வலியுறுத்தி பேசியுள்ளார். ஆகவே இந்த ஐஇஏ ஈரானுடைய அணு திட்டங்களில் அக்கறை கொண்டு செயல்படுவது போல இஸ்ரேலுடைய அணு திட்டங்கள் விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இந்த வகையில உலகத்தில் இந்த அணு நிலையங்கள் அணுகுண்டுகள் சம்பந்தமான நியாயமற்ற போக்கில் குவைத் தூதுவர் ஆஸ்திரியாவில் பேசிய இந்த விடயம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் சகோதரர்களே. இதனை கேட்டு போட்டு இந்த ஐஏஇ எல்லாம் நடைமுறைப்படுத்துவானா, இஸ்ரேல்கிட்ட போய் கேட்பானான்னு கேட்டா கேட்க மாட்டான். இஸ்ரேலுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமிய நாடுகளுக்கு இன்னொரு சட்டம், ஊருக்கு தாண்டி உபதேசம் உனக்கல்லடி கண்ணேன்னு சொல்லி இந்த ஐஏஇஏ நெத்தனியாகுக்கு கோல் பண்ணி சொன்னானுங்களோ தெரியல. இஸ்ரேலுடைய பசுமை பிரதேசம் என்னது? பசுமை பிரதேசம்டா என்னன்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க தானே. இஸ்ரேல் ஒரு புது வகையான திட்டம் ஒன்றை காசாவுக்குள்ள அமுல்படுத்துறதுக்காக ரொம்பவுமே பாடுபடுற மாதிரி விளங்குது. அதாவது காசாவுல இஸ்ரேல்ட கட்டுப்பாட்டு ஈக்கிற பகுதிக்கு தானே, அந்த பகுதிக்குள்ள பசுமை போர்வைன்னு சொல்ற ஒரு புது திட்டம் ஒன்றை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆரம்பிப்பதற்கான சகல வேலை திட்டங்களையும் செய்து வருவதாக மெஹர் ஏஜென்சி இஸ்ரேலுடைய பத்திரிகைகளை உதாரணம் காட்டி தெளிவான தகவல்களை இன்று வெளியிட்டுள்ளது. இந்த வகையிலே இந்த இஸ்ரேல் ஆரம்பிக்க போகிற பசுமை பிரதேசம் குறிப்பாக ரஃபாவை அண்டிய பகுதியில் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரப்போகிறதா. உங்களுக்கு தெரியும், இந்த சமாதான பேச்சுவார்த்தையில அடுத்த கட்டம் வந்து சர்வதேச படைகளை காசாவுக்கு அனுப்புறது. ஆனால் இப்போது சர்வதேச படைகளை காசாவுக்கு அனுப்பினால் ஹமாஸ் மிக கடுமையான எதிர்ப்பை செய்யும் என்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தெரியும். இதனால காசாவில் இஸ்ரேல் தற்போது கட்டுப்படுத்தியுள்ள தனது கட்டுப்பாட்டுள்ள பிரதேசங்கள்ல மக்களுக்கான புதிய வீடுகள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், விளையாட்டு அரங்கங்கள், இப்படி சமூக நல உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் செய்து காசாவில் உள்ள மக்களை இந்த பகுதியில குடியேற்றுவதற்கான ஒரு திட்டம் தான் இந்த பசுமை பிரதேசம் என்று சொல்லி அமெரிக்கா, குறிப்பாக இஸ்ரேல் தற்போது அமெரிக்காவுடைய ஆலோசனைக்கு இணங்க வேகமான செயற்திட்டங்களை வரைந்து வருவதாக இன்று செய்திகள் வெளியாகி உள்ளது. இந்த வகையில இந்த பசுமை பிரதேசம் என்று சொல்ற இந்த புதிய குடியிருப்பு திட்டங்களை அமைக்கிறதுல இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஒரு பைசா கூட, அதாவது ஒரு சதம் கூட செலவழிக்காது. இந்த திட்டத்துக்காக இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து என்ன செஞ்சாங்களாம், இதற்கான நிதியை Saudi Arabia, Qatar, Kuwait, U A E போன்ற அரபு நாடுகள் உட்பட இந்த காசா மக்களை விரும்புகிற அனைத்து நாடுகளும் இந்த பசுமை பிரதேச திட்டத்துக்கு உதவி அளிக்கணும்னு சொல்லி ஒரு நிதியத்தை ஆரம்பிக்கிறதுக்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆலோசித்து வருவதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இவ்வாறு இந்த பசுமை பிரதேசம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு காசாவில் இருக்கிற மக்கள் ஒருபோதும் ஹமாஸ் கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள வாழ்றதுக்கு விரும்ப மாட்டாங்களாம். இந்த ரஃபாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பசுமை பிரதேசத்தை கண்டு மக்கள் கட்டம் கட்டமாக விரும்பியே அந்த பிரதேசத்தில் குடியேறுவாங்களாம். ஆகவே மக்கள் இல்லாத இந்த ஹமாஸ் வாழும் பிரதேசத்தின் பலம் கட்டம் கட்டமாக அப்படியே குறைந்துவிடும். சர்வதேச பொருளாதார உதவிகள் எல்லாம் இந்த காசா மக்கள் வாழ்ற இந்த பசுமை பிரதேசத்துக்கு தான் வந்து சேரும். ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருக்கின்ற பிரதேசங்களுக்கு செல்லாது. இதனால் ஹமாஸ் பொருளாதார ரீதியிலும் இராணுவ ரீதியிலும் மிகவும் பலவீனப்பட்ட நிலையை அடைவார்கள். இது மாத்திரமில்லாமல் காசா மக்களின் பெரும்பான்மை ஆதரவு ஹமாஸ் போராளிகளை விட்டு தூரமாகிவிடும். ஆகவே இந்த ஹமாஸ் இருக்கின்ற இந்த சின்ன வளையம் ஒரு வலுவற்ற பிரதேசமாக, மக்கள் வாழ தகுதியற்ற பிரதேசமாக காட்சியளிக்கும் என்றெல்லாம் இந்த இஸ்ரேலிய அமெரிக்க தரப்புகள் கலந்து ஆலோசித்து முடிவு செய்துள்ளதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. அதாவது இந்த ஹமாஸ் வாழ்ற பிரதேசத்தை வலுவற்றதா ஆக்கி காசா மக்களுக்கு இந்த பக்கத்துல சுகபோகம், பொழுதுபோக்கு போன்ற ஆர்வங்களை காட்டி அவர்களை ஒரு பக்கம் இழுத்து எடுத்துவிட்டு பின்னர் ஹமாஸை ஒரு முடிவு கட்டலாம் என்ற ஒரு திட்டம், ஐடியாவில் தான் இந்த பசுமை போர்வை இருப்பதாக நாங்கள் நினைக்கின்றோம். எனினும் இந்த பசுமை போர்வை ரஃபாவுல அமைக்கிறதுக்கு எகிப்து ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளதாகவும் இந்த செய்தி குறிப்பிடுகிறது. அதாவது காசாவில் உள்ள மக்கள் ரஃபாவுல அதிகமாக குடியேற்றப்பட்டால் அடுத்த யுத்தம் ஒன்று ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அங்குள்ள மக்கள் எகிப்துடைய சினாய் பகுதிக்குள்ள துரத்தப்படுவார்கள். இதனால் எகிப்து பாரிய பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ளும் என்று ஒரு தூர நோக்கு அடிப்படையில் எகிப்து இந்த பசுமை போர்வை திட்டத்தை ரஃபாவில் நடைமுறைப்படுத்த அதிருப்தி தெரிவித்துள்ளதாகவும் இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இந்த செய்தியுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னா, ஐக்கிய நாடுகள் சபையில அனுமதி பெற்றாச்சு, இப்போது சர்வதேச படைகளை காசாவுக்கு அனுப்பணும். ஆனா காசாவுக்கு எந்த சர்வதேச படைகளும் உள்ளே வரக்கூடாது, வந்தா எல்லைக்கு வெளியில தான் நிக்கணும்னு சொல்லி ஹமாஸ் வெறித்தனமான எச்சரிக்கைகளை விடுப்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏனைய சர்வதேச நாடுகளுக்கும் தெரியும். ஆகவே இதற்கான மாற்று திட்டம் தான் இந்த பசுமை போர்வை திட்டம். இவ்வாறு கவர்ச்சி காட்டி மக்கள் எல்லாம் ஒரு சைட்டுக்கு இழுத்து போட்டு ஹமாஸ் இருக்கும் பிரதேசத்தையும் இலகுவாக கைப்பற்றி விடலாம் என்ற ஒரு பொதுவான திட்டம் தான் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய பசுமை பிரதேச திட்டம். சரி நேயர்களே, மீண்டும் முக்கிய தகவல்களோடு மறுபடியும் சந்திப்போம். இது குளோபல் லைப்ரரியின் யூடியூப் சேனல்.